தொடர்ந்து மகளிர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் கார்த்திகா அவர்கள்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வீரமில்லாத விவேகம் கோழைத்தனம், விவேகமில்லாத வீரம் முரட்டுத்தனம் என்பதற்கேற்ப வீரமும் விவேகமும் ஒருங்கே பெற்ற பசும்பொன் தந்த முத்து எங்கள் முத்துராமலிங்க தேவர். எல்லாரும் அவரை சொல்வார்கள், அவர் தெய்வ திருமகன் என்று சொல்வார்கள். ஆனால் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றை நாம் படித்துக் கொண்டிருக்கும் போது நான் படித்து அறிந்த விஷயம் ஒண்ணுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தேர்தல்ல வெற்றி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தல்ல வெற்றி, அதுவும் ஒரு தொகுதியில ரெண்டு தொகுதி, முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதி, அருப்புக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஸ்ரீவில்லிபுத்தூர் நாடாளுமன்ற தொகுதி, முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அருப்புக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதி என தன் வாழ்வில் போட்டியிட்ட அத்தனை தேர்தலிலும் வெற்றியை மட்டுமே கண்ட ஒரே வெற்றி திருமகன் தமிழ்நாட்டிலே எங்கள் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மட்டும்தான். போட்டிட்ட எல்லா தேர்தலையும் வெற்றி. அவர் வாழ்ந்த நாட்கள் மொத்தம் இருபதாயிரம் தான். இருபதாயிரம் நாட்கள் மட்டுமே வாழ்ந்த ஒரு மகன் தன் வாழ்க்கையில் நாலாயிரம் நாட்களை இந்திய சிறைகளில் கழித்திருக்கிறார். வாழ்வின் ஐந்தில் ஒரு பங்கை சிறைச்சாலைகளில் மட்டுமே கழித்தார். யாருக்காக கழித்தார்? இந்த மக்களுக்காக, இந்தியாவின் விடுதலைக்காக கழித்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். எல்லாரும் சொல்லுவாங்க father of the nation Gandhiji என்று சொல்வார்கள். ஒரு காலகட்டத்தில் காந்திஜி அவர்கள் பட்டாபி சீதாராமையாவை இந்திய நேஷனல் காங்கிரஸ்க்கு தலைவராக வர வேண்டும் என்று பரப்புரை செய்தார். ஆனால் காந்திஜியை எதிர்த்து, ஃபாதர் ஆஃப் the நேஷனை எதிர்த்து எதிர்த்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நேதாஜி தான் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக வர வேண்டும் என்று பரப்புரை செய்தார். உங்களுக்கு தெரியுமா யார் வெற்றி பெற்றார் என்று? காந்திஜி தோற்று போனார், நேதாஜி வென்றார். சொல்லுங்க, யார் ஃபாதர் ஆஃப் the nation?
ஃபாதர் ஆஃப் the நேஷனையே தோற்கடித்த ஒரு பெருமகன் நம்மளுடைய வீர திருமகன். காந்திஜி சொல்றாரு, வெள்ளக்காரனுக்கு ஆதரவாக இந்தியா இரண்டாம் உலகப் போரில் பங்கேற்க வேண்டும் என்று சொல்றார். வீரமளிந்த மண்ணிலிருந்து வந்த பசும்பொன் முத்துராமலிங்கனார் சொல்றார், ஆங்கிலேயனுக்கு எந்த காலத்திலும் நாம் சப்போர்ட் செய்யக்கூடாது, ஆதரவு தெரிவிக்க கூடாது என்று காந்திஜியை எதிர்த்து அரசியல் செய்த ஒரே மகன் நம்முடைய ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். காந்திஜியை எதிர்த்து சிறையில கழிச்சிருக்கிறார் வாழ்நாள்ல. அவருக்கு ஒண்ணு தெரியாது நினைப்போம். அமெரிக்காவை எதிர்த்து பேசுறாரு, எங்க எதிர்த்து பேசுறாரு? இந்திய பாராளுமன்றத்தை எதிர்த்து பேசுறாரு. கேட்டா சொல்லுவாங்க, ஆங்கிலத்துல உரையாற்றணுமா? தமிழ்நாட்டில இருந்து ஆங்கிலத்துல உரையாற்றினா அம்மையார் ஜெயலலிதா உரையாற்றுவாங்க, அவருக்கு முன்னாடி பேரறிஞர் அண்ணா உரையாற்றுவாங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தமிழில் எவ்வளவு அழகாக எவ்வளவு தெளிவாக உரையாற்றுவாரோ அதே போன்று ஆங்கிலத்தில் உரையாற்றக்கூடிய தகுதியும் திறமையும் படைத்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தில் போய் பேசுறாரு. அடுத்த நாள் இந்தியன் எக்ஸ்பிரஸ் தலையங்கம் போடுறான், You Muthuramalinga Thevar, the last speaker of the day, held the attention of the house with fiery oratory அப்படின்னு. அமெரிக்காவை எதிர்த்து பேசுறாரு, சீனா அரசியல் பேசுறாரு, ஜப்பான் அரசியல் பேசுறாரு, அமெரிக்காவை கேட்கிறாரு. இந்திய நாடாளுமன்றத்திலிருந்து வீரத்தோடு நெஞ்சில தில்லோடு கேட்டாரு, அமெரிக்கா நீ உன் நாட்டுல இருக்கக்கூடிய கருப்பின மக்களை சர்ச்சுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி நீ சொல்ற, இதுதான் நீ சொல்ற ஜனநாயகமா? உன் நாட்டிலே ஜனநாயகம் இல்ல, நீ உலகத்துல ஜனநாயகத்தை எப்படி நிலைநாட்டுவாய் என்று அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை அன்றைக்கே கேள்வி கேட்ட ஒரே மகன் நம்முடைய தமிழ் மகன், வெற்றி திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். மதுரை மாநகரிலே சலவை தொழிலாளர் சங்கம், சவர தொழிலாளர் சங்கம், நகர சுத்தி தொழிலாளர்கள் சங்கம், ஹோட்டல் காப்பி தொழிலாளர்கள் சங்கம், மகாலட்சுமி மில் தொழிலாளர் சங்கம் என்று இருபத்தி மூணு தொழிற்சங்கங்களின் தலைவராக இருந்து தொழிலாளிகளுக்காகவே பாடுபட்ட தொழிலாளிகள் சங்க தலைவர் நம்முடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். யார் கூட சேர்ந்துட்டு? நம்முடைய தோழர் ப ஜீவானந்தம் அவர்களோட சேர்ந்துட்டு. உங்க எல்லாத்துக்கும் தெரியும், மதுரையில டிவிஎஸ் கம்பெனி ரொம்ப புகழ்பெற்ற கம்பெனி. அந்த டிவிஎஸ் கம்பெனிக்குள்ள முத முதல்ல மோட்டார் தொழிலாளர் சங்கம் என்ற ஒரு சங்கத்தை உருவாக்கி வாழ்நாள் முழுக்க டிவிஎஸ் மோட்டார் தொழிலாளர் சங்கத்திற்கு தலைவராக இருந்த ஒரே பெருமகன் நம்முடைய தலைவர். சொல்ல மாட்டான், இந்த வரலாற்றை எல்லாம் சொல்ல மாட்டான். சாதிங்கிற ஒரு டப்பிக்குள்ள போட்டு அடைச்சிருவான், அடைச்சிருவான். அறிவாளிங்க. அவருடைய நாடாளுமன்ற உரை எடுத்து பாருங்க. நேதாஜி என்ற வங்காளியை தமிழர்களின் பங்காளியாக்கிய ஒரே மகன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வடகொரியாவும் தென்கொரியாவும் சண்டை போடும் போது அந்த போர் முனைக்கு போய் நேதாஜி உயிரோடு தான் இருக்கிறார் என்று உலகத்துக்கு உரக்க சொன்ன மகன் வீர திருமகன். நம்ப முடியுதா? எல்லாரும் நேருவ மாமா மாமான்னு சொல்லுவாங்க. ஆனா நேரு நம்முடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா வீட்டிற்கு ஒற்றனை அனுப்பி ஆண்டு கணக்கில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை ஒற்று பார்த்தார்கள், ஒற்று பார்த்தார். காரணம் என்ன? அமெரிக்கா பத்திரிகை எழுதுது, இந்தியா விடுதலை பெற்ற பிறகு நேதாஜி மட்டும் உயிரோடு வந்தால் நேருவை யாரும் மதிக்க மாட்டார்கள், மக்களுடைய நன்மதிப்பு நேதாஜி பக்கம் தான் இருக்கிறது என்று அமெரிக்க பத்திரிகை சொல்லுது. பயந்துட்டார் நேரு, பயந்துட்டார். யோசிச்சு பாருங்க, நேதாஜியும் நம்முடைய தாத்தா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் இந்திய நாட்டை வழி நடத்தியிருந்தால் இந்நேரம் உலகத்தின் வல்லாதிக்க நாடுகள் முதல் நாடாக இந்தியா உருவாகி நின்றிருக்கும் நின்றிருக்கும். உலக அரசியல பிங்கர் டிப்ல வச்சிருக்காருமா. லெபனான்ல அமெரிக்கா படையெடுத்தது வரைக்கும் பேசுறாரு நாடாளுமன்றத்துல. சும்மா இல்ல, சும்மா இல்ல. இதையெல்லாம் விட்டுட்டு தலைவர் எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தி ஏழு வயசு பையன் பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டாருங்கிறதுக்காக இது பொருந்தா திருமணம் மட்டுமல்ல, நடந்திருப்பது மகுடாபிஷேகம் என்று சொல்லி தலைவர்கிட்ட கோச்சுக்கிட்டு திமுக என்ற கட்சியை தொடங்கியவர்லாம் பேரறிஞர் என்று சொல்கிறீர்களே தமிழர்களை, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? வெட்கமாக இல்லையா? பேசுறாங்களே, கருணாநிதி எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? கருணாநிதியை நீங்கள் பேசலாமா? இங்க வா, கருணாநிதி எவ்வளவு பெரிய ஆள் தான் சொல்லு. ஒன்பதாம் வகுப்பு மூணு தடவை எழுதி பெயிலா போனவர் ஐயா கருணாநிதி. இதை நாம் தமிழர் கட்சி கார்த்திகா சொல்லல, உங்க நாவலர் நெடுஞ்செழியன் தான் சொல்லிருக்காரு. நாவலர் நெடுஞ்செழியன் சொன்னதை நாம் தமிழர் கட்சி மேல நான் சொல்றேன். மூணு தடவை ஒன்பதாம் வகுப்புல எழுதி எழுதி பெயிலா போயிட்டு அவங்க அம்மா அஞ்சுகம் அம்மாளுக்கு நம்பிக்கை இல்ல. என்ன தெரியுமா பண்ணிட்டாங்க? என்ன பண்ணிட்டாங்க அஞ்சுகம் அம்மாள் சொல்லுங்க? கருணாநிதிக்கு கண்ணால பண்ணி வச்சுட்டாங்க தெரியுமா? அப்படி வந்தவங்க தான் பத்மா. தெரியுமா தெரியாதாப்பா? இந்த வரலாற சொல்ல மாட்டான், சொல்ல மாட்டான். ராஸ்கல். திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறாருங்க. ஒரு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் இருக்கு. ஒரு குறள், ஒரு குறளுக்கு அவர் எழுதிய உரைய சொல்றேன். ஒன்பதாம் வகுப்பு மூணு முறை பெயிலு தெரியும் உங்களுக்கு. அப்போ ஒரு குறள், தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதழுவால் பெய்யன பெய்யும் மழை. இந்த குறளுக்கு பச்சை குழந்தை கேட்டா கூட தெளிவா விளக்கம் சொல்லும், பொருள் சொல்லும். தெய்வத்தை விட நான் தன் கட்டிய கணவனை தெய்வமாக தொழுகின்ற பெண் பெய்யின்னு சொன்னா மழை பெய்யும். இதுதானங்க உலக வழக்கம். வரதராசனார் இப்படிதான் இருக்கிறாரு.
எல்லாம் திருக்குறளுக்கு உரை உரை எழுதிய அத்தனை பேர் இப்படிதான் இருக்கான். ஆனா ஒன்பதாம் வகுப்புல மூணு முறை பெயிலா போன கருணாநிதி என்ன தெரியுமா எழுதி வச்சிருக்காரு? தெய்வத்தை வணங்காமல் கணவனையும் மட்டும் வணங்கி அவனுடைய பேச்சை மட்டும் கேட்கக்கூடிய பெண் பெய் என்று சொன்னால் மழை பொழிவதை போல, அந்த மழை என்ற அடிமையை போல பெண் தானும் அடிமையாக எண்ணிக்கொள்வானா? இப்படி ஒரு உரை எழுத முடியுமாங்க? இப்படி ஒரு உரை எழுத முடியுமா? நீ பெண் அடிமைன்னு சொல்லு. ஏன்னா ஒன்பதாம் வகுப்புல மூணு முறை பெய்யா போன உன்னைய பத்து மாடு கட்டி இருக்காங்க பாருங்க, அந்த அம்மா பெண் அடிமையா இருந்திருக்கலாம். ஆனா அரசங்கிட்டையே அரசங்கிட்டையே போய் நின்னு என் கணவனா கள்வன் என்று கேட்ட வாரிசுகள் தமிழ் பெண்கள் நாங்க எப்படி அவனுக்கு அடிமையா இருக்கோம்? எப்படி அடிமையா இருக்கோம் சொல்லு? நான் அடிமையா? நான் அடிமையா? யாரு யாரு பெண் அடிமை? சரி, பெண் அடிமைன்னு சொல்லிட்டேன். மலை அடிமையா? மலை அடிமையா? ஒன்பதாம் வகுப்பு மூணு முறை பெயிலு இப்படித்தான் இருக்கும் சொன்னாலே சுயசரிதை எழுதுறாரு. நெஞ்சுக்கு நீதி. எங்க அண்ணா போனாண்டு ஒவ்வொரு ஆண்டும் பாரதியாருக்கு நிகழ்வு எடுப்பார். போன ஆண்டு பாரதியாருக்கு நிகழ்வு எடுத்தாரு. பார்த்தீர்களா, நாம் தமிழர் கட்சியை பிராமணர்களுக்கு ஆதரவாக போய்விட்டது, பாரதியாருக்கு புகழ் வணக்க நிகழ்வு எடுக்கிறார். ராஸ்கல் கருணாநிதி. கருணாநிதி தன்னுடைய சுயசரிதை நூலுக்கு வச்ச பேரு நெஞ்சுக்கு நீதி. நெஞ்சுக்கு நீதி. இது யாரோட கவிதை தெரியுமா? யாரோட கவிதை தெரியுமா? நெஞ்சுக்கு நீதி, தோளுக்கு வாளு, நிறைந்த சுடர்மணி பூண், பஞ்சுக்கு நேர் பல துன்பங்கள், அவள் பார்வைக்கு நேர்த்தி, பகையின்றி சூழ்ச்சியின்றி வஞ்சகமின்றி வையத்துள்ளோரெல்லாம் தஞ்சம் என்றே உரைப்பீர், அவள் பேர் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் என்று மகாகவி பாரதியார் தன்னுடைய தன்னுடைய சக்தி சக்தி தெய்வத்தை பெண் தெய்வத்தை பாடி எழுதுற வரி கவிதை வரி. பாப்பா பாப்பா பிராமண பிராமண எதிர்ப்பு இதுல காட்ட வேண்டியது இல்லையா? பிராமண பாடி எழுதுறத, பெண்ணுக்கு பாடி எழுதுறத, பெண் தெய்வத்துக்கு பாடி எழுதுற நெஞ்சுக்கு நீதிய சுருட்டிட்டு சுருட்டிட்டு என்ன பேச்சு பேசுற? பராசக்தியில டைலாக் அம்பாள் என்றைக்குடா பேசுனா? இன்னைக்கு பேசுடா, இன்னையில இருந்து பேசுடா, அம்பாள் பேசுடா. பொய் பொய். இதான் பிராமண எதிர்ப்பா? பாரதியாரோட நெஞ்சுக்கு நீதியை வச்சுக்கிட்டு சுயசரிதையை எழுதிட்டு பிராமணர்கள் எதிர்ப்பா. கிழிச்சிங்க கிழிச்சிங்க. கருணாநிதி அவர்களுக்கு நமக்கு மட்டும் துரோகம் செய்யல, நம்முடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கும் துரோகம் செஞ்சிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு திண்டுக்கல் இடைத்தேர்தல், திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி இடைத்தேர்தல். தேர்தல் முடிஞ்ச உடனே இன்னைக்கு கோரிப்பாளையத்துல, மதுரை கோரிப்பாளையத்துல கோரிப்பாளையத்துல தேவரையாவோட சிலை இருக்கு பாத்தீங்களா? அந்த சிலையை வைப்பதற்கு திமுக காரங்க நான் கொடுக்கிறையா காசு என்று பேசியவர் கருணாநிதி. எழுபத்தி ரெண்டு திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தல்ல எம்ஜிஆர் ஜெயிச்சிட்டாரு, வெற்றி பெற்று விட்டார். கருணாநிதி சொன்னது என்ன தெரியுமா? தேவருக்கு செஞ்சதும் போதும், தேவமாருக்கு செஞ்சதும் போதும் என்று பேசியவர் கருணாநிதி. அப்ப கோரிப்பாளையம் சிலை எப்படி வந்துச்சு? நம்முடைய ஐயா பி கே மூக்கையா தேவர் அவர்களுடைய முயற்சினால் வந்ததுதான் கோரிப்பாளையம் சிலை. சிலை மற்ற கல்லூரிகளை கொடுப்பதற்கு, கட்டுவதற்கு அரசு புறம்போக்கு நிலத்தை இலவசமாக எடுத்துக் கொடுத்தது அன்றைய அரசு. ஆனா பசும்பொன் தேவரையா அவர்களுடைய கல்லூரியை கட்டுவதற்கு ஒரு அடி நிலத்தை கூட கொடுக்கவில்லை. துரோகி கருணாநிதி, தமிழின துரோகி கருணாநிதி. கொடுக்கல, கொடுக்கல. இதுதான் இவர்கள் நமக்கு செஞ்ச துரோகம். மறந்து விடக்கூடாது. எங்களுக்கு எல்லா வரலாறும் தெரியும். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வரலாறு படிச்சிருக்கோம். தியாகி இமானுவேல் சேகரன் வரலாறு படிச்சிருக்கோம், படிச்சிருக்கோம். ஐயா பெருந்தலைவர் காமராசர் வரலாறு படிச்சிருக்கோம், படிச்சிருக்கோம். ஆனால் இறுதியாக கிபி ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு மாமன்னன் ராஜராஜ சோழன் பெரிய கோயிலை கட்டினான். தஞ்சை பெருவுடையார் கோயிலை கட்டினான். கூகுள் மேப்ல எடுத்து பாருங்க, நேர் கிழக்குல இருந்து இருபது டிகிரி இருபது கோணம் வடக்காம இருக்கும். ஏன் அந்த வடக்காம தான் அவருக்கு கும்பாபிஷேகம் குடமுழுக்கு பண்ணும்போது சூரியன் வரும், அமாவாசை சந்திரன் வரும், நந்தி இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர கூட்டம் வரும். எல்லா நேரம் எந்திரிச்சு பார்த்த உடனே என்னுடைய தஞ்சை பெருவுடையார் சிவன் கோயிலை பார்க்கணும் என்று சொல்லி அறிவு வானியல் அறிவோட தமிழன் உச்சத்துல இருந்த காலகட்டம், உச்சத்துல இருந்த காலகட்டம் ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு. ஆயிரம் ஆண்டுகள் கழிச்சு வாங்க ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு லட்சக்கணக்கான ஈழ சொந்தங்களை காவு கொடுத்து விட்டோம். ஈழ சொந்தங்களை காவு கொடுத்து விட்டோம். அதை மறைப்பதற்கு இதே கருணாநிதி, இதே தமிழின துரோகி கருணாநிதி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு செம்மொழி மாநாடு என்று ஒரு மாநாடு நடத்தி நம்ம எல்லாம் ஏமாற்றினான், ஏமாற்றினான். அதே காலக்கோட்டில மூவாயிரத்தி பத்தாம் ஆண்டுல தமிழர்களாகிய நாம் எங்க இருப்போம்? எங்க இருப்போம்? உறுதி சொல்ல முடியுமா? அந்த கூட்டத்தில் இருக்க யாராவது ஒருத்தர் பத்து ஆண்டுகள் கழிச்சு இந்த நிலம் பாலைவனம் ஆனாலும் ஆச்சரியப்பட ஒண்ணுமில்ல, ஒண்ணுமில்ல. திராவிடம் வந்தா என் தாய் வீடுதான் வர்றான், தெலுங்கு வரான், கன்னடா வரான், மலையாளி வரான், தாயை பார்க்க வரட்டும். ஆனா தாய் கழுத்துல இருக்கக்கூடிய செயின் வேணும்னு சொல்லி கழுத்து அறுத்துட்டு போனா எப்படி? எப்படி? தமிழர்கள் ஒன்னா சேருவோம்.
தேவரை பத்தி இவ்வளவு பேசுறாங்க, இவங்க தேவமாரதான் இருக்கும். இல்ல இல்ல, நான் இந்த தமிழினத்திலே இருக்கக்கூடிய ஆதி தமிழச்சி, பறையர் சமூகத்தில் பிறந்த மகள், உங்கள் தங்கை, எங்கள் அன்பு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவருடைய தங்கை கார்த்திகா நான் பேசுறேன். என் தாத்தா பசும்பொன் முத்துராமலிங்கனார் என்று பேசுவேன். எங்கள் தாத்தா தியாகி இமானுவேல் சேகரனார் என்று பேசுவேன். எங்கள் தாத்தா பெருந்தலைவர் காமராசர் என்று பேசுவேன். ஏன் சாதி கடந்து மதம் கடந்து நாம் தமிழர் என்று இணைந்தால் இங்கே வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் தமிழர்களுக்கு ஒரு நிலம் இருக்கும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.